விற்றுச் சென்றான். வன்தொடர்க் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார் ஓடிப் போனார். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். புலித்தோல் ஆறாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகும். கிழக்குப் பகுதி வடக்குப் பக்கம் திசைப் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். மல்லிகைப் பூ சித்திரைத் திங்கள் இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். தாமரைப் பாதம் உவமைத் உவமைத்தொகையில் வல்லினம் மிகும். சாலப் பேசினார் தவச் சிறிது சால தவ தட சூல என்னும் உரிச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். நிலாச் சோறு கனாக் கண்டேன். தனிக் குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். வாழ்க்கைப் படகு உலகப் பந்து. சில உருவகச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இதில் எக்ஸாம்பிள் கற்பவை கற்றபின் வல்லினம் மிகலாமா? பெட்டிச் செய்தி இச்சு விழாக்குழு இக்கு கிளிப் பேச்சு இப்பு தமிழ்த் தேன் இத்து தைப்பூசம் இப்பு கூடக் கொடு இக்கு கத்தியை விடக் கூர்மை. அடுத்து கார் பருவம் இப்பு.